ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம், வணக்கம், வந்தனம், சுபதினம். மௌலி அவர்களுடைய எல்லாம் ஒரு காரணமா தான் இந்த தொடர் வந்து 27 வாரமா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. Mouli as an actor, writer and director in TV serials, cinema and drama in Tamil and Telugu தன்னுடைய நீண்ட அனுபவங்களை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லிட்டு வரார். அதை நீங்களும் ரொம்ப நல்ல முறையில வரவேற்று கேட்டு பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த தொடர் இப்பொழுது ஒரு புதிய பரிமாணத்திற்கு செல்கிறது. அதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியாக. அதாவது மௌலிகிட்ட நீங்க கேள்வி கேட்கலாம், அதற்கு அவர் பதில் சொல்வார். டு ஸ்டார்ட் வித், சில வாரங்கள் கிரேசி கிரியேஷன்ஸ் மாது balaji அவர்கள் மௌலியிடம் தன்னுடைய கேள்வி கணைகளை தொடுக்க இருக்கிறார். அந்த கேள்வி கணைகளுக்கு மௌலியும் பதில் சொல்வார். இந்த புதிய பரிமாண நிகழ்ச்சி அடுத்த வாரத்திலிருந்து தொடங்க இருக்கிறது. I am sure you will continue to support this program and enjoy yourself. Thank you.